யூடியூப் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் உத்திராடம் நட்சத்திரத்தை பற்றி பார்க்க போகிறோம். உத்திராட நட்சத்திரம் தனுசு ராசியில் ஒரு பாதமும் மகர ராசியில் மூன்று பாதமும் கொண்டது. நட்சத்திர அதிபதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரியன். சூரியன் அதிபதியாக வராரு. நட்சத்திர அதிபதிகளை வணங்குறது மூலமாக நம்மளுடைய பிரச்சனைகளையும் தடைகளையும் எப்படி நிவர்த்தி பண்ணிக்க முடியும் அப்படின்றத பற்றி சொல்ல போகிறேன். அதாவது உத்திராட நட்சத்திரக்காரர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்பயுமே அவங்க கொஞ்சம் ஆளுமை சக்தியெல்லாம் ஜாஸ்தியாக இருக்கும், ரொம்ப பவர்ஃபுல்லாக தான் இருக்கணும்னு நினைப்பாங்க. அவங்க சொல்கிறத தான் மற்றவங்க கேட்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. இந்த காரணத்தினாலேயே வேலைக்கு போகும்போது அவங்களுக்கு பலவிதமான இடைஞ்சல்கள் அப்படின்றது வந்துக்கிட்டு இருக்கும். என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க சிறப்பான வேலையை செய்வாங்க. அதே மாதிரி ரொம்ப நுணுக்கமான அறிவு இருக்கும். அவங்களோட படிப்புக்கு மீறின அறிவு அப்படின்ற மாதிரியான சூழ்நிலையில் இருக்கும் அவங்க. ஆனாலும் பார்த்தீங்கன்னா இவங்க சூரியன் அதிபதியாக கொண்டவங்க அப்படின்ற காரணத்தினால மேல் அதிகாரிகளும் சூரியன் தான். ஸோ அவங்களுக்கும் இவங்களுக்கும் பெருசாக ஒத்து போகிறதுக்கு உண்டான தன்மை இருக்காது. இவங்க அடங்கி போகி பேசக்கூடிய தன்மை இவங்ககிட்ட இருக்காது. இந்த காரணத்தினாலேயே ஒரு கருத்து முரண்பாடுகள் போய்கிட்டே இருக்கும். இதை எப்படி சரி பண்ணலாம் அப்படின்றது பார்த்திங்கன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா கிரகங்களுடைய அதிபதிகளை தான் வணங்கணும். அதாவது நட்சத்திர அதிபதி அப்படின்னு பார்க்கும்போது சூரியன். சூரியனோட அதி தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவபெருமான் வருவார். சிவபெருமான வழிபாடு பண்ணும் பொழுது பலவிதமான நன்மைகள் அப்படின்றது கண்டிப்பான முறையில் கண்கூடாக பார்க்கலாம். நார்மலாகவே உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு சிவன் மேலே ஒரு ஈடுபாடு இருக்கும், விநாயகர் மேலே ஒரு ஈடுபாடு இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனாலும் சிவனை தான் நான் டெய்லி கோவிலுக்கு போய் கும்பிட்றேனே, அப்புறம் என்ன பெருசாக பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி பண்ணால் மட்டும் போதாது. டெய்லி கோவிலுக்கு போகிறது இதுக்கு போதாது. எப்படி பண்ணணும் அப்படின்னா ஒரு தொண்ணூறு நாட்கள் பூஜை அப்படின்ற மாதிரி பண்ணணும். பூஜை வந்து வீட்டில் நார்மலாக வீட்டில் வந்து ரொம்ப இயல்பாக நம்ம வீட்டிலேருந்து கிளம்புற சமயத்தில் சுவாமியை போய் பார்த்துட்டு வர பழக்கம் இருக்கும் இல்லைங்களா? அது வீட்டில் இருந்து வெளியே போகக்கூடிய ஆண்களாக இருக்கட்டும், இல்லைன்னா என் வீட்டில் இருக்கையே இருக்கக்கூடிய பெண்களாக இருக்கட்டும், ஸ்கூலுக்கோ காலேஜுக்கோ போகிற குழந்தைகளாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் அந்த வீட்டிலேருந்து கிளம்புறதுக்கு முன்னாடி பூஜை அறைக்கு போயிட்டு சிவனோட படமோ இல்லைன்னா சின்ன லிங்கமோ வீட்டில் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் அவங்களுக்கு பஞ்சபூதத்தில் ஒன்றாக இருக்கக்கூடிய ஒரு டம்ளர் தண்ணி வைக்கணும். அது ரொம்ப முக்கியமானது. தண்ணியை வச்சுருங்க, ரெண்டு கல்கண்டு வச்சுக்கோங்க. முடிஞ்சால் நீங்கள் நட்ஸோ பழமோ இருந்தால் கூட டெய்லி நெய்வேத்தியத்துக்கு வச்சுக்கலாம். ஒரு ஊதுவத்தியை காட்டுங்க. இந்த ஒரு மூன்று விஷயத்தை நீங்கள் தொடர்ந்து பண்ணணும் ஒரு தொண்ணூறு நாட்களுக்கு. தொண்ணூறு நாட்கள் பெரிய லாங்காக இருக்குது, பெரிய லாங் டைம் பிளானாக இருக்குது அப்படின்னு நினச்சிக்காதீங்க. சின்ன சின்னது தான் நம்ம பண்ண போகிறோம். வீட்டில் பெண்கள் இருந்தால் இதெல்லாம் பண்ணி கொடுத்துருவாங்க, ஜஸ்ட் நீங்கள் கும்பிட்டுட்டு போயிடலாம். பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ மெனக்கடக்கூடிய நபர்கள் தான். அதனால் என்ன பண்ணணும்னா இதை பண்ணால் நம்மளுடைய தடைகள் விலகுது அப்படின்றத நீங்கள் நல்லா யோசிச்சுக்கோங்க. பண முடக்கங்கள் வந்து பார்த்திங்கன்னா உத்திராடத்துக்கு அளவுக்கு அதிகமான பண முடக்கங்கள், சின்ன சின்னதாக இல்லை பெருசு பெருசாக பண முடக்கங்களை பார்க்கக்கூடியவங்க தான் உத்திராட நட்சத்திரக்காரங்க. இது வந்தால் சரியாயிடும், அது வந்தால் சரியாயிடும் அப்படின்னு நம்ம பல விஷயங்களை போராடி தள்ளிக்கிட்டே இருப்போம். ஆனாலும் வந்து பார்த்திங்கன்னா பல விதமான கிரகப்பெயர்ச்சிகள் வருது. எந்த கிரகப்பெயர்ச்சி வந்தாலும் கூட எனக்கு முன்னேற்றம் அப்படின்றது இல்லை, அதிகமாக எதிர்பார்த்துக்கிட்டே இருப்போம். சனி பெயர்ச்சி நடந்தால் சரியாக வந்துடும், ராகு கேது மாறுது சரியாக வந்துடும், குரு பெயர்ச்சி வருது இப்போ சரியாக வந்துடும். என்ன பெயர்ச்சிகள் வந்தாலும் நம்ம கட்டத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் எப்படி உட்கார்ந்துருக்கு அப்படின்றது ரொம்ப முக்கியம். சுக்கிரன் தான் பணத்தை வாரி வழங்கக்கூடியது. சுக்கிரன் கூட கேது சேர்ந்துருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அது நமக்கு ஈஸியாக கிடைக்காது. கேது வந்து கிரகங்களுடைய காரகத்துவத்தை சுருங்க வைக்கக்கூடியது. அப்படி இருக்கும் பொழுது பெரிய பணம் வரக்கூடிய இடத்துல அது சுருங்கி ரொம்ப குட்டியாக நமக்கு கையில் வந்துடும். அதுவே மன உளைச்சலுக்கு ஆளாயிருவோம். அதுக்கப்புறம் சனி தான் வந்து ஜீவனக்காரகன். ஜீவனக்காரகன் கூட செவ்வாய் சேர்ந்திருக்கு அப்படி இல்லைன்னா சனியோட கேது சேர்ந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி செவ்வாய் சேர்ந்தாலே பெரிய கொடுமை. அது வந்து பலவிதமான பிரச்சனைகளை கொடுக்கும். வேலையில் தடங்கல்கள், தடைகள், வேலையில் மாற்றம், தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விரக்தித்தன்மை, இது எல்லாத்தையும் கொடுக்கும். கேது சேர்ந்திருந்தால் சொல்லவே வேண்டாம், விரக்தியாகவே வேலை செய்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி கிரக அமைப்புகள் இருந்ததுன்னா நமக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள், தடைகள் வந்துக்கிட்டு இருக்கும். அப்படியெல்லாம் இல்லை எனக்கு நல்லபடியாக போகுதுன்னா அவங்க இதெல்லாம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. அதிர்ஷ்டமாக பிறந்திருக்காங்க, அவங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் வந்திருக்குன்னா இந்த மாதிரி மெனக்கட வேண்டிய அவசியம் கிடையாது. பிரச்சனைகளுக்குள்ளான நபர்கள் அப்படின்னு இருப்பாங்க இல்லையா, அவங்க இந்த பூஜைகள் செஞ்சால் போதுமானது. தொண்ணூறு நாட்கள், அதாவது தொண்ணூறு நாட்கள் டெய்லியுமே கோயிலுக்கு போகிறவங்க தான் அதிகமாக இருக்காங்க. வீட்டில் நீங்கள் இதை நான் சொல்கிற விஷயத்த பண்ண போகிறீங்க. நீங்கள் செய்துட்டு சூரியனை ஒரு தடவை எட்டி பார்த்துக்கோங்க, அவருக்கு ஒரு நமஸ்காரத்தை போட்டுருங்க. இது பெரும் அளவில் உங்களுக்கு வாழ்க்கையில் முன்னேற்றத்தை கொடுக்கும். செய்து பார்த்தீங்கன்னா இது லைஃப்பில் வந்து தொண்ணூறு நாட்களில் டெய்லியுமே இதை நான் பண்ணி தான் தீருவேன். இதை செய்ய ஆரம்பித்ததுக்கு அப்புறமா தான் பல விஷயங்கள் எனக்கு வந்து நன்மையாகவே போய்கிட்டு இருந்தது. வாழ்க்கையில் ஏறுமுகமாக போனது இந்த பூஜைகளை நான் ஆரம்பித்ததுக்கு அப்புறம் தான் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. அதாவது நம்ம வந்து சிவபெருமானை நம்ம கோவிலில் பார்க்குறத காட்டிலும் வீட்டில் அவருக்காக நம்ம கையால் ஒரு டம்ளர் தண்ணி வைக்கிறதோ, அந்த ரெண்டு நட்ஸ் வைக்கிறதோ, இது எல்லாத்தையும் நம்ம செய்யும்போது அந்த இடத்துல அந்த கிரகத்துடைய தாக்கம் அப்படின்றது ஏற்படும். நீங்கள் வீட்டில் நின்றுக்கிட்டு கும்பிடக்கூடாது, உட்காரணும். அது ரொம்ப முக்கியமானது. உட்காந்துக்கிட்டு ரெண்டு நிமிஷம் தியான முறைப்படி கண்ணை மூடிக்கோங்க. கண்ணை மூடிக்கிட்டு சிவனை நினச்சிக்கோங்க. இதுதான் ரொம்ப உத்தமமான பலன்களை உங்களுக்கு வாரி வழங்கக்கூடியது. அதுக்கப்புறம் நீங்கள் கோவிலுக்கு போகக்கூடிய நபர்களாக இருந்தீங்கன்னா சிவனோட கோவிலில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட பேரில் அர்ச்சனை பண்ணிக்கோங்க. ஒரு ஆறு வாரங்கள் ஞாயிற்றுக்கிழமையாக போங்க. ஞாயிற்றுக்கிழமை போயிட்டு சிவன் பேரில், அதாவது சிவனுக்கு உங்கள் பேரில் அர்ச்சனை பண்ணிக்கோங்க. கடவுள் பேர்லேயே அர்ச்சனை பண்ண வேண்டாம், உங்கள் பேர் அங்கே ஒலிக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். உங்கள் பேரில் அர்ச்சனையே பண்ணிக்கோங்க. வாழ்க்கையில் ஒரு தடவை பண்ணால் போதுமானது. ஆறு வாரங்கள் பண்ணணும். நடுவில் ரெண்டு வாரம் என்னால் போக முடியலன்னா அது பெரிய குற்றம் இல்லை, அடுத்தடுத்த வாரங்களில் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி தொண்ணூறு நாட்களில் கூட நடுவில் எங்கேயாவது நம்ம போகிறோம், ஒரு வாரம் பண்ண முடியல, இந்த மாதிரி தடைகள் வந்தாலும் அதை பற்றி பெருசாக எடுத்துக்காதீங்க. அடுத்தடுத்த நாட்களில் தொடர்ந்து பண்ணிக்கோங்க. நல்ல கிரக பெயர்ச்சிகள் வந்தால் தான் நன்மை நடக்கும் அப்படின்ற எண்ணத்தை தயவு செய்து மாற்றிக்கோங்க. நம்ம கிரகத்துடைய அதி தெய்வம் அப்படின்னு பார்த்தோன்னா முதல்ல வந்து நம்ம சொல்கிற மாதிரியே சூரியன் அப்படின்னு வந்துருச்சு. சூரிய கிரகத்தை வந்து நம்ம லைவாக பார்க்க முடியும். சூரியனுக்கு ஒரு நமஸ்காரத்தை போட்டுடலாம். அவருடைய அதி தெய்வம் அப்படின்னு பார்க்கும்பொழுது நமக்கு வந்து சிவபெருமான் வரார். இந்த இரண்டு நபர்களுமே நம்ம போய் கும்பிடுற பட்சத்தில் பல விதமான நன்மைகளை கண்கூட எடுத்துக்க முடியும். குரு தோஷம் கொண்டது நான் ஏற்கனவே நிறைய வீடியோஸில் சொல்லியிருப்பேன். தாரை பலன்கள் பற்றி சொல்லியிருப்பேன், நட்சத்திர தோஷம் பற்றியும் சொல்லியிருப்பேன். ஸோ அதில் பார்க்கும்பொழுது நம்ம தாரைகள் என்னென்ன வழிபாடுகள் சொல்லியிருக்கோமோ அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஆனால் இந்த தொண்ணூறு நாட்கள் நான் சொன்ன இந்த பலன்கள் மட்டும் கரெக்டாக பார்த்துக்கோங்க. இப்போ குரு தோஷம் கொண்ட நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால தெய்வத்துக்கிட்ட நீங்கள் முறையாக இந்த மாதிரி நான் சொல்கிறது எல்லாத்தையும் பண்ணுற பட்சத்தில் குரு தோஷம் விலக்கப்படும். அதாவது நமக்கான விஷயங்களை நம்ம முறையீடு இப்படி செஞ்சால் தான் அதுலேருந்து வெளியே வர முடியும். நம்ம கடவுள்கிட்ட எப்படி அந்த முறையீடை வைக்கணும் அப்படின்றது தான் இந்த தொண்ணூறு நாட்கள் நம்ம பண்ண போகிற விஷயம். டெய்லி கோவிலுக்கு போனாலும் அங்கே போய் ஒரு டம்ளர் தண்ணி வச்சு நம்ம உட்காந்து அந்த தெய்வத்தை அந்த இடத்துக்கு வர வைக்க முடியாது. கிரகத்துடைய பார்வை, அந்த தாக்கம் அதெல்லாம் ஏற்படணும்னா நம்ம வீட்டில் இருந்து செய்யணும். ஏன்னா வீட்டில் என்ன காரணம் நம்ம வீட்டில் செய்யின்னு சொல்கிறதுக்கு அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு கேள்வி இருக்கும். அதுக்கு ஸ்ட்ராங்கான ஒரு பதில் பார்த்தீங்கன்னா, நம்ம எந்த வீட்டில் நைட்டு நித்திரை செய்கிறோமோ அந்த வீட்டில் தான் கிரகங்களுடைய அந்த காரகத்துவங்கள் அதிகமாக ஈர்க்கப்படும். அப்போ அந்த மாதிரி இடத்துல தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த பூஜைகள் செய்கிறோம், உட்காந்து செய்கிறோம் அப்படின்னும் பொழுது இந்த கிரக தாக்கங்கள் நிறைய அங்கே விழுந்து அதனுடைய ஆக்டிவேஷன் ஜாஸ்தியாக கிடைக்கும். அது நல்லா ஆக்டிவ் ஆகும் பொழுது நல்ல உயர் அதிகாரிகள்கிட்ட நல்ல பேர் வாங்குறது, அவங்கக்கிட்ட இருந்து கிடைக்க வேண்டிய நன்மைகள் கிடைக்கிறது, புது புது ஆப்பர்ச்சுனிட்டி, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தங்கு தடை இல்லாமல் கிடைக்கும். ஃபாலோ பண்ணுங்கள், பெரிய நன்மைகள் கண்டிப்பான முறையில் உண்டு. கோர்ட்டு கேஸுன்னு இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் சரியாகும், கடன் பிரச்சனைகள் சரியாகும், திருமணம் சார்ந்த பிரச்சனைகள் சரியாகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. பணம் சேமிப்பில் போகும், கடனை அடையக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் கிரகங்களுடைய அதிபதி தெய்வங்களை பற்றி நிறைய பார்த்தோம். அவங்களுக்கு வழிபாடுகள் செய்கிறது மூலயமா எப்படி தடைகளை நிவர்த்தி பண்ணிக்க முடியும் அப்படிங்கிறத பற்றியும் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.